தியானம் ஏன் பண்ணணும், எப்படி பண்ணா தியானம் நல்லபடியா நடக்கும்னு எல்லாம் பல காணொலிகளில் நம்ம பார்த்தோம். கூடவே நீங்க தியானம் செய்யற அறை எப்படி இருக்கணும், எப்படி தயார் செய்து வைத்தால் தியானம் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நடக்கும் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம். ஏன்னா வந்து எந்த இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்றோம், அந்த சூழல் எப்படி இருக்கு, அதுவும் தியானத்துக்கு ரொம்ப முக்கியம். ஒரு 7 எளிமையான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு தியானம் எளிதில் நடக்கும். முதல்ல எந்த இடத்துல தியானம் பண்ண போறீங்கன்னு தேர்வு செஞ்சுக்கோங்க. உங்க வீட்டில் ஒரு அறையா இருக்கலாம், ஹாலா இருக்கலாம், ஃப்ரண்ட் யார்ட், பேக் யார்டு, இப்படி எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தை தேர்ந்தெடுங்க. தினமும் ஒரே இடத்துல உட்கார்ந்து தியானம் செஞ்சீங்கன்னா அது நல்லது. ஏன்னா அந்த இடத்துல தினமும் தியானம் செஞ்சு செஞ்சு அந்த இடம் உங்களுக்கு பழகிடும். எப்படி தினமும் தூங்குற இடத்துல படுத்தா உடனே உடனே தூக்கம் வந்துடுமோ அது மாதிரி நிறைய பேருக்கு புது இடத்துல படுத்தா தூக்கம் வராது இல்லையா, அது போலதான் இதுவும். அது மட்டும் இல்லாம அதே இடத்துல தினமும் தியானம் செய்யும் பொழுது அந்த இடம் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கும். இரண்டாவது, நீங்க உட்கார்ற சீட், சேர் வசதியா இருக்கா, குஷன் வைக்கணுமா, காலை ரெஸ்ட் பண்ண ஒரு ஸ்டூல் வேணுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லை நீங்க கீழே உட்கார்ந்து தான் தியானம் பண்றீங்கன்னா ஒரு 20 நிமிடங்கள் அசையாம உட்கார முடியுமான்னு பார்த்து என்ன சீட்டிங் உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. மூன்றாவது, தியானத்துக்கு உட்காரும் பொழுது நல்ல கம்ஃபர்டபுள் ஆடை அணிஞ்சு உட்கார்ந்தா தியானம் நல்லா நடக்கும். உங்க ட்ரெஸ் டைட்டா போட்டுறதை நீங்க தவிர்க்கலாம். நான்காவது, நீங்க தியானம் செய்யற இடம் தூசி இல்லாம இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கூடவே அந்த இடம் அடாசுகள் இல்லாம, அதாவது கிளட்டர் இல்லாம இருக்கணும். நிறைய அடாசுகள் இருந்தா அங்க நெகட்டிவ் எனர்ஜி ஸ்டாக்னண்டா இருக்கும். இது தியானத்தை பாதிக்கும். தியானம் செய்யற இடம் சுத்தமா இருந்தா தியானம் நல்லா நடக்கும். ஐந்தாவது, தியானம் செய்யற இடம் நல்ல காத்தோட்டமா இருக்கா அப்படின்னு பாருங்க. சஃபகேஷன் இல்லாம இருக்கணும். வெளியிலிருந்து வர சத்தம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்னா ஜன்னலை திறந்து வச்சுட்டு தியானம் செய்யலாம். இல்ல வெளியில சத்தமா இருக்குன்னா தியானம் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஜன்னலை திறந்து வைங்க. அதுக்கப்புறம் ஜன்னலை மூடிட்டு நீங்க தியானம் செய்யலாம். ஆறாவது, தியானம் செய்யும் பொழுது வாசனை ஊதுவத்தி இல்ல வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்க கேண்டில்ஸ், வாசனை கேண்டில்ஸ் இப்படி ஏத்தி வைக்க வேண்டாம். அது தியானத்தை டிஸ்டர்ப் பண்ணும். சமையலறை பக்கத்துல உட்கார்ந்து பண்ணும்போது சமைக்கும் போது வரும் வாசம் நம்ம தியானத்தை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த மாதிரி எந்த விதமான வாசமும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரூமை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏழாவது, உங்க தியானத்துக்கு உதவும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மெல்லிதா மியூசிக் பிளே பண்ணலாம். ஒரு ஜென்டில் ஃப்ளூட் மியூசிக் அந்த மாதிரி. நான் மியூசிக் பிளே பண்ணாம தான் தியானம் செய்வேன். As long as it does not disturb your meditation and in fact அது உங்க தியானம் நல்லா நடக்க உதவி பண்ணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க மெல்லிதா இசையை உபயோகப்படுத்தலாம். ஃபாஸ்ட் லவுட் மியூசிக் கண்டிப்பா போடக்கூடாது. இந்த 7 விஷயங்களை கடைபிடிச்சு நீங்க தியானம் பண்ற அறையை தயார் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க நல்லா தியானம் செய்ய உதவி பண்ணும்.
நன்றி.